மத்தியில பெரிய கட்சி பாஜக, தமிழகத்தினுடைய பெரிய கட்சி அதிமுக. இந்த இரு கட்சியினுடைய கூட்டணி தமாக போன்ற ஒத்த கருத்துடைய கட்சிகள் இந்த கூட்டணியிலே செயல்பட்டு கொண்டிருக்கிறது.
Meriba Paneer Soda. I trust Meriba.
எங்கள் அணியை பொறுத்தவரையிலே தமிழக மக்களுடைய எண்ணங்களை தொடர்ந்து பிரதிபலித்துக் கொண்டிருக்கிறோம். அதன் அடிப்படையிலே திமுகவுக்கு எதிர்மறை வாக்கு அதிகரித்து கொண்டு போகிறது. இந்த அணி தற்போது தமிழகத்தினுடைய முதல் அணியாக, மக்களுடைய நம்பிக்கையை பெற்ற அணியாக செயல்பட்டு கொண்டிருக்கிறது. இந்த அணியிலே வருகின்ற மாதங்களிலே இன்னும் பல கட்சிகள் சேரக்கூடிய நல்ல வாய்ப்பு இருக்கிறது. திமுகவை வேண்டாம் என்று கூறுகின்ற கட்சிகளெல்லாம் ஒத்த கருத்தோடு இணைந்து வீழ்த்தக்கூடிய ஒரு நல்ல நிலை வரும் மாதங்களிலே ஏற்படும் என்று நான் நம்புகிறேன்.
தொடர்ந்து வாக்கு திருட்டு.
2025 ஜனவரியில பெஞ்ச மழைக்கு இன்னும் நிவாரணம் தரல. மயிலாடுதுறை மாவட்டத்தில் 63 கோடி ரூபாய் நிவாரணம் தர வேண்டியது. தொடர்ந்து தமிழக அரசு விவசாயிகள்.
நீங்க விவசாயினுடைய வயிற்றிலே அடித்த அரசு எந்த அரசும் தொடர்ந்ததாக வரலாறு கிடையாது. திமுக அரசை பொறுத்தவரையிலே விவசாயிகளை ஏனோ தானோ என்று நினைத்துக் கொண்டிருக்கிறது. எந்த அவசர மழைக்கும் விவசாயினுடைய நஷ்டத்திற்கு அரசு அவர்களோடு துணை நிற்கவில்லை. எந்த சூழலிலும் விவசாயிகளுக்கு பாதுகாப்பாக இந்த அரசு செயல்படவில்லை. அவர்களுக்கு கிடைக்கக்கூடிய நியாயத்தை இந்த அரசு செய்யவில்லை. எனவே விவசாயிகள் இந்த அரசின் மீது கடும் கோபமாக இருக்கிறார்கள் என்பதில் மாற்று கருத்து இருக்க முடியாது. அரசனுடைய வருங்கால தேர்தலிலே தோல்விக்கு விவசாய பெருங்குடி மக்களும் அடித்தளமாக அமைவார்கள்.
தொடர்ந்து வாக்கு திருட்டுக்கு எதிராக ராகுல் காந்தி குரல் கொடுத்துட்டு இருக்காரு.
இருக்காங்களா?
ஜனநாயகத்திலே ஒவ்வொரு கட்சி, ஒவ்வொரு தலைவர் அவரவர்கள் என்ற தனிப்பட்ட முறையிலே கருத்துக்கள் இருக்கிறது. அவருடைய கருத்துக்கள் கூறுவதை யாரும் தடுக்க முடியாது. இறுதியிலே மக்கள் தான் எஜமானர்கள். நான் சொன்னது போல பாஜக, அதிமுக, தமாக போன்ற ஒத்த கருத்துடைய கூட்டணி தற்போது தமிழகத்துடைய மக்களுடைய நம்பிக்கை பெற்று பிரகாசமாக இருக்கிறது.
ஒரே குடும்பத்துல 60 பேருக்கு ஓட்டுரிமை கொடுக்கப்பட்டிருக்கு பாஜக அரசு அப்படின்றத குற்றச்சாட்டு ராகுல் காந்தி வைக்கிறாரு. எப்படி பாக்குறீங்க வாக்கு திருட்டு?
நீங்க வாக்கு திருட்டு நடைபெறக்கூடாது, வாக்காளர் பட்டியல் சிறப்பு திருத்தம் அதற்குத்தான் என்று விழிப்புணர்வை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறோம்.
காங்கிரஸ் கட்சி அதனுடைய இந்தி கூட்டணியை பொறுத்தவரையிலே தாங்கள் வெல்லுகின்ற மாநிலங்களிலே தேர்தல் ஆணையத்தினுடைய பணி சரி, தாங்கள் தோல்வி பெறுகின்ற மாநிலங்களிலே தேர்தல் ஆணையத்தினுடைய பொறுப்பு சரியில்லை என்று கூறுவது வேடிக்கையாக இருக்கிறது, விளையாட்டுத்தனமாக இருக்கிறது. வாக்காளர்கள் உங்களை கூர்ந்து கவனித்துக் கொண்டிருக்கிறார்கள்.
Meriba paneer soda. I trust Meriba.